தாய்க்கு வணக்கம். சகோதரிகளுக்கு, மகளிருக்கு என் வணக்கம். இங்கே மேடையில் விட்டிருக்கும் நங்கையர் அணி, பேரணி எனக்கு மனதிற்கு தெம்பையும் உங்களுக்கு கொடுப்பது போல் குதூகலத்தையும் அது ஏற்படுத்துகிறது. டாக்டர் உஷா அவர்கள் இன்று இணைந்திருக்கிறார்கள். மூகாம்பிகை அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். சரளா அவர்கள் கட்சியில் இன்று இணைந்திருக்கிறார்கள். எங்கள் கம்பெனியில் இணைந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இங்கே ஸ்ரீபிரியா, கமீலா போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நான் அரசியல் பிரவேசம் செய்வதற்கு ஊக்கியாக இருந்தவர்கள் இவர்களும் சிலர் ஒருவர். இந்த ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு ஏன்டா சொன்னோம் இப்படி பாஞ்சிருவார்னு நினைக்கவே இல்லை. ஸ்ரீபிரியாலாம் பயந்துட்டாங்க. நீங்கள் இவங்க நினைக்கல, ஸ்ரீபிரியா சொன்னாங்க, நான் வந்தால் நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன். ஐயோ வந்துட்டீங்களே பயமாக இருக்கேன்னாங்க. இனிமேல் பயப்படாதீங்க, ரொம்ப பயமாக இருந்ததுன்னா நீங்களும் வாங்க துணைக்குன்னு கூப்பிட்டேன். அப்படித்தான் அவர்கள் வந்தார்கள். இங்கே பெண்கள் தினம் என்பதற்காக நான் சொல்லவில்லை, ஒவ்வொரு நாளும் பெண்கள் தினம் என்று டாக்டர் அவர்கள் சொன்னது போல் எனக்கு இந்த வீட்டை பொறுத்தவரை, அதாவது வழக்கமாக கேட்பாங்க, உங்கள் வீடு எப்படிங்க சிதம்பரமா மதுரையான்னு கேட்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சிதம்பரம்னா நடராஜர் தான் அங்கே மூலப்பொருள், மதுரைன்னா அங்கே மீனாட்சி தான். அங்கே யார் ஆட்சி நடக்குதுன்னு கேட்குறதுக்கு அப்படி கேட்பாங்க ரகசியமாக. அம்மா ஆட்சியா ஐயா ஆட்சியான்னு கேட்குறதுக்கு கேட்பாங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை இது மதுரை தான். நான் இந்த வீட்டில் வளரும் பொழுது என்னை சுற்றி ஆண்களின் விழுக்காடு இருந்ததை விட அதிகம் பெண்கள் தான் இருந்தார்கள். என்னுடைய தாயார், அப்பா வந்து பரமக்குடியில் இருந்தார். அம்மாவுக்கு வந்து டயபெட்டிஸ் இருந்ததுனால அப்போ அந்த காலத்தில் அதுக்கு அங்கே மருந்து கிடைக்குமாங்கிற சந்தேகம் வந்தது. அதனால் இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்கும் படிப்பு இங்கே இருக்கட்டுமே என்று எங்கள் அண்ணன் மகள்கள் மூவரும் இங்கே இருந்தார்கள். என் அக்காள் நளினி அவர்களும் இங்கே கல்வி கற்றார்கள். இது போக எங்களுடைய அம்மாவின் சகோதரி பெண்களும் இங்கே இருந்தார்கள். ஸோ அது போக வீட்டில் இருக்கிற உதவி ஆட்கள்லாம் வந்து நிறைய பெண்கள் தான் இருப்பாங்க. ஸோ எந்த குறிப்பிட்ட நேரத்துலையும் ஒரு அரை டசன் பெண்கள் இருப்பாங்க. நான் அதில் தவிர எனக்கு என்னென்னா, நான் கடைசி பிள்ளை. அதனால் எனக்கு இந்த சிப்ளிங் ரைவல்ரிங்கிறது என்னன்னே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய சிப்ளிங்ஸாக வளர்ந்த சாருஹாசனின் மகள்கள் கூட எனக்கு ரைவல்ரியாக இருந்ததே கிடையாது. கூட்டு களவாணின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நாங்கள் எல்லா சேட்டைகளையும் சேர்ந்து செய்வோம். இந்த வீடு நாங்கள் எல்லோரும் கூடி விளையாடிய இடம். இதில் எனக்கு என்னுடைய வணக்கத்தை அவருக்கு நாளும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் என் கம்பெனியில் என் தாயார் பெயரையும் என் பெயரையும் சேர்த்து வைத்திருக்கிறேன். இதில் என்னன்னா, இந்த கொண்டாட்டம் நான் மட்டும் கொண்டாடிய கொண்டாட்டம் அல்ல, என் தகப்பனார் அவர்களும் சேர்ந்து அவருக்கு அந்த முன்னுரிமை அதை கொடுத்தாங்க. சந்தோஷமாக அவங்களும் அதை பெருசாக கேட்டெல்லாம் வாங்கலை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதற்கான திறமை இருந்தது. இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டியது அறிவுரை அல்ல, நான் பார்த்த அனுபவத்தை சொல்லுகிறேன். உங்களுக்கான எல்லா எம்பவர்மெண்ட் என்று சொன்னார்கள், அந்த எம்பவர்மெண்ட்டும் தயாராக காத்து கொண்டிருக்கிறது. You have not seized it. அதை கைப்பற்றவில்லை நீங்கள் என்பதுதான். இது என்ன இப்படி நம்மளை குற்றம் சொல்கிறாரு, இன்னைக்கு பாராட்ட வேண்டிய நாள் அன்று நம்மை குற்றம் சொல்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். இந்த வீட்டில் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய தந்தையாரின் தாயார் அவங்க வந்து மொட்டைப்பாட்டி. ஏன்னா அவங்க 29 வயதில் விதவையானவர்கள். 99 வயசு வரலும் உயிரோடு இருந்தாங்க. அவங்களுக்கு குதூகலமெல்லாம் அவர்கள் பேரப்பிள்ளைகள் தான். அவங்களுக்கு நிறையா பேரப்பிள்ளைகள், 20 இருக்கும் மொத்தம், மேலேயே இருக்கும். அவங்க எல்லாரையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு வருடம் ஓடிடும். அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, அவங்க உயிரோடு இருக்கும்போது, நாங்கள் பள்ளிக்கு போகும்போது கிணத்தடிக்கு வந்துடுவாங்க அவங்க அப்பாலாம். ஏன்னா அவங்க தென்படக்கூடாதுன்னு. நான் சுற்றி ஓடி வந்து அவங்கள பார்த்துட்டு போவேன். அது பகுத்தறிவின் ஆரம்பமோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் அது எனக்கு ஒன்றும் கெடுதி விளைவிக்கலை. என் கல்வி பள்ளிக்கூடத்தில் நடக்கலை. நான் பார்த்தியா என்னை பார்த்துட்டு பார்த்துட்டு போவேன், அதனால தான் படிப்பு வரலன்னாங்க. படிப்பு பள்ளிக்கூடத்தில் வரல, அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் இன்று வரை. எனக்கு அப்போ தோணும், இந்த எம்பவர்மெண்ட் என்று உங்கள் முன்னால் வைக்கப்பட்ட பிறகும் நீங்கள் அதை கைப்பற்றவில்லை என்பது அதுதான் அடிமைத்தனம். அதிலிருந்து நீங்கள் மீள வேணும். அதற்கு நான் உதாரணமாக சொல்வது என்னுடைய பாட்டியார். அவர்கள் இந்த நிலைக்கு தன்னை ஆளாக்கி கொண்டு கிட்டத்தட்ட 60 வருடம் இப்படி தன்னை வதைத்து கொண்டிருந்த பொழுது, அதே அவர் போலவே விதவை பெண்ணொருவர் தனக்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்திய பிரதமராக பதவியேற்றிருந்தார். இந்த ரெண்டு பெண்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருப்பேன். எங்கள் பாட்டி எங்கே தப்பு பண்ணாங்க? அந்த முதல் அடியை எடுத்து வைப்பவர்களுக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு பண்ண உதவியை எங்கள் பாட்டிக்கு பண்ணலையோ? அதுதான் உண்மை. காலத்தின் கைதிகளாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் காலம் முன்னேறிவிட்ட பிறகு நீங்கள் கைதிகளாக இருப்பதற்கு எந்த சாக்கும் சொல்ல முடியாது உங்களை தவிர. அதை நீங்கள் போராடி பெற வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. அஃப்கோர்ஸ் அது புரியறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். எல்லா வீடுகள்லேயும் அதாவது செல்வம் புழங்குகிறதா டாஸ்மாக் புழங்குகிறதா தெரியாது நமக்கு. அப்படி இருக்கிற வீடுகளில் கொஞ்சம் புரிய டைம் ஆகும். ஏன்னா அந்த மயக்கத்துக்கு நடுவில் தயக்கமின்றி நீங்கள் உங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும். அது செய்ய முடியும். ஏன்னா என்னதான் அரசு விற்றாலும் ஒழுக்கமும் கல்வியும் சமுதாயத்திற்கு தாய் வழிதான் வரும். அப்பா கண்ட்ரோலாக இருப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அது இருப்பாங்க. ஆனால் தாய்க்கு இருக்கக்கூடிய அந்த அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அது பொறாமைக்குரியது. இப்போ சொன்னாங்க ஒரு அழகான வார்த்தை, இந்த உலகத்தில் பிறக்கும் எல்லா குழந்தைகளும் தாய் வழி வருவது தான். அது இப்போ தமிழர்கள் எல்லாரும் தாய் வழி வந்தவர்கள் தான்ங்கிறது ரொம்ப சிம்பிள் உண்மை. அது புரிந்து விட்டாலே பெண்மையை மதிக்க வேண்டும் என்ற கடமை நமக்கு வந்துவிடும். உயிர் கொடுத்த உயிர் அது என்று அப்படி பார்த்தாலே போதும். அதுக்கு ஒரு ஜெண்டர் தேவையில்லை. நாம் உயிரோடு இருப்பதற்கு உயிர் கொடுத்த உயிர் தாய், அதற்கு உதவிய இன்னொரு உயிர் தந்தை.
அது எனக்கு புரிவதற்கான எல்லா சூழலும் எனக்கு இந்த வீட்டில் இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் நல்லா பேசிட்டீங்க கைத்தட்டல் வாங்கிறதுக்கு. சரளா அவர்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு கைத்தட்டல் பிடிக்கும், ஆனால் அது மட்டுமே போதாது. எங்கள் மக்கள் நீதி மையத்தில் பல கனவுகள் எங்களுக்கு பெண்களுக்காக நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். பெண்களுடன் சேர்ந்து அந்த கனவுகளை நனவாக்க முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த சொன்னாங்களே அந்த ஈக்குவல் சம்பளம்ங்கிறது, அது பல்துறைகளில், சினிமா துறை உள்பட விவசாயத்தில், நீங்கள் கீழ்மட்டத்தில் ஒரு ஃபேக்ட்ரியில் வேணால் சொல்லுவாங்க, இல்லை எங்கள் ஃபேக்ட்ரிலாம் அப்படி இல்லைங்க, நாங்கள் கரெக்டாக ஈக்குவல் சம்பளம். ஃபேக்ட்ரிங்கிற விழுக்காடு குறிப்பிட்ட விழுக்காடு தான். நிறைய பேர்கள் இப்போ வீட்டு வேலைக்கு ஆட்கள்னு வைக்கும்போது ஆம்பளைக்கு ஒரு சம்பளம், பொம்பளைக்கு ஒரு சம்பளம். இப்போ ஒன்று சொல்கிறோமே, நம்ம ஜாக்கிரதையாக நல்ல டிரைவர் வேணும்னு சொல்கிறோமே, நல்ல டிரைவர்னால் அந்த இருக்காங்க. ஆனால் இதுவரையில் நான் அந்த டிரைவர் வேலைக்கு ஒரு நல்ல பொம்பளை கிடச்சா தான் சௌரியமாக இருக்கும்னு சொல்கிறதே கிடையாது. அதெல்லாம் கஷ்டம்ப்பா, அவங்க நாங்கள் வெளியூருக்கெல்லாம் போவோம், அவங்க அது கண்ணு முழிச்சிருக்கணும்னு. இவங்க உலகம் பூரா சுற்றிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இது பண்ணால் என்னது டிரைவர் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது பெரிய அவமானம் இல்லை. வீட்டில் பத்து தேய்க்கிறாங்களங்கிறத விட டிரைவர் வேலைங்கிறது பெருமை தானே. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் நகரத்திலலாம் கிட்டத்தட்ட ஒரு சம்பளம் தான் இப்போ. ஆனால் பெண்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது அந்த நிலை மாற வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் எங்கள் சினிமா துறையில் மேக்கப்புக்கு பெண்கள் வரக்கூடாதுன்னு ஒரு சட்டமே வச்சுருந்தாங்க. அதை உடைக்க எனக்கு 30 வருஷம் ஆச்சு. அதில் நான் அவர்கள் வர வேண்டும் என்று எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க நாடகத்தில் நடிக்கும்போது, டிகேஎஸில் எங்கள் கூட நல்லா நடிப்பாங்க. அவங்க அப்பா மேக்கப் மேன். அவங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து மேக்கப் மேன் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அவங்க மேக்கப் கலையெல்லாம் தன் அப்பா கிட்ட கற்றுக்கிட்ட போது அவங்கள சேர்த்துக்கலை. இது நான் சொல்கிற கதை கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு முன்பாக. அவங்க எங்கிட்ட அழுதது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், அப்போ சேர்த்துக்கல. அதற்கு பிறகு என்னிடம் வேலை பார்க்கும் மேக்கப் ஆட்கள் 90% பெண்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள்.
அதில் முக்கியமாக நான் கவனித்த ஒன்று, அவர்கள் வேலையில் எடுத்துக்கொள்ளும் அந்த சிரத்தை என்று சொல்வார்களே, அது அந்த விழுக்காடு அதிகமாகவே இருந்ததை நான் உணர்ந்தேன். இது ஆண்கள் கூட்டத்திலையும் சொல்லுவேன், 19ஆம் தேதியும் சொல்லுவேன், 8ஆம் தேதி மட்டும் இல்லை, 19ஆம் தேதியும் சொல்லுவேன். இன்னும் என்னுடைய வேண்டுகோள் 19, 20, 8, 14 எல்லாத்தையும் கொண்டாடணும். நவம்பர் எல்லா தினங்களையும் கொண்டாடணும். ஏதாவது 14 நான் சொல்கிறது நவம்பர் குழந்தைகள் தினத்தையும் கொண்டாடணும். அதை நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. 8ஆம் தேதியில் கொண்டாடுபவர்களுக்கு நாங்கள் 14ஆம் தேதி நவம்பரை கொண்டாடணும்னு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் சேர்த்து கொண்டாடணும். அதை எப்படி கொண்டாடணும்னா, குழந்தைகள் 19ஐயும் 8ஐயும் சேர்த்து கொண்டாடணும். நீங்கள் 8ஆம் தேதி கொண்டாட வேண்டியவங்க 19ஐ கொண்டாடணும், 20 கொண்டாடணும். 20ஆம் தேதி காதலர்கள் 8ஐயும் 19ஐயும் கொண்டாடணும். அப்போ தான் நாம் ஒன்றிணைந்த இந்த இணைந்த கைகள்னு படம் இருக்க, அதனுடைய முழு அர்த்தத்தை நாம் அன்றுதான் உணர்த்த முடியும் உலகுக்கு. நாம் அதை செய்வோம். அது கொண்டாட்டம் மாத்திரம் போதாது, பலவிதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதை வெகு அழகாக ரட்கர் பிரெக்மன் என்பவர் பேசியிருக்கிறார். இரண்டு விதமான விஷயங்கள் நம்முடைய நாட்டை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, வினி, அவர்கள் பெயரை சரியாக சொல்கிறேனா தெரியாது, ஆக்ஸ்ஃபாமுடைய இயக்குனர் அவர், வினி பியான்யிமா என்பது அவர்களுடைய பெயர். அவர் இங்கே இருக்கும் இந்த அன்ஈவன்னஸ், ஆண் பெண் மாத்திரமல்ல, ஏழை பணக்காரன் என்கிற அன்ஈவன்னஸ் ஆபத்தான ஒரு நிலையை எட்டியிருக்கிறது என்பதுதான் அவருடைய கணிப்பு. மிக மிக ஆபத்தான ஒரு நிலையை நாம் எட்டியிருக்கிறோம். கணக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னால் அது புரியாது, எண்ணிக்கைகள் சொன்னால். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, ஒரு 10ல் 56 பேர் செத்துட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க இல்லைங்க 60 பேருங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் வெறும் எண்ணிக்கை. அதில் என் சித்தப்பா இருந்தாருன்னு சொல்லி பாருங்கள், ஒரு நம்பர் போதும் உங்களை பதபதைக்க வைக்க. அதனால் நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் எனக்கு அவ்வளோ பெருசாக அப்படி சொன்னோன்னா புரியாது மக்களுக்கு போய். ஏழை பணக்காரன் வித்தியாசம் ரொம்ப கேடுகட்டு தறிகட்டு போய்விட்டது என்பதுதான் உலக அறிஞர்கள் இந்தியாவை தமிழ்நாட்டை பார்த்து சொல்லும் விஷயம். அதில் முக்கியமாக இந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதெல்லாம் இருந்தும் இல்லாதது போல செய்வது சூழல்தான். நான் அதைத்தான் சொன்னேன், அரசியல்வாதிகள் வெகு வெகு ஜாக்கிரதையாக ஏழ்மையை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் அதுதான் அவர்கள் வெற்றிக்கான சாவி. அதை அப்பப்போது திருகிக்கிட்டே இருக்கலாம் அவங்க. அதற்காகவே அவர்கள் ஏழைகளை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 60 லட்சம் குடும்பங்கள் ஏழ்மை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அந்த 60 லட்சத்தை எழுதுவதற்கு 30 வருடம் ஆயிருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் தானே காரணம் அதுக்கு. அதை நீங்கள் பொங்கலுக்கு பக்ஷீஸ் கொடுத்து ஏமாத்திர முடியுமா? வருடம் பூரா எதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? ஒரு நாளைக்கு மீன் குழம்பு வைக்கிறீங்க. நான் சொல்லுவது, makkal needhi maiam சொல்வது, நாங்கள் தூண்டில் வாங்கி கொடுக்கிறோம், வலை வாங்கி கொடுக்கிறோம் என்பதுதான். ஒரு நாள் விருந்து சாப்பிட்டு விட்டு 364 நாள் பட்டினி கிடக்கும் அந்த விளையாட்டு எங்களுக்கு பிடிக்காத விளையாட்டு. நாங்கள் அதை விளையாடப் போவதில்லை. அப்போ நீங்கள் எதுவும் கையில் கொடுக்க மாட்டீங்களான்னு, உங்கள் கையில் அனைத்தையும் கொடுக்க தயார். ஆனால் அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும். With your freedom comes responsibility. அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும். அது உங்கள் பணம். 5000 இல்லை, 10,000 இல்லை, உங்கள் ஓட்டை கரெக்டாக போட்டீங்கன்னா லட்சக்கணக்கில் உங்களை வந்து சேரும். அது அன்றாடம் வந்து சேருவதற்கு வழியை பார்த்தோம் என்றால் அந்த பல லட்சங்களை பிரித்து அன்றாடம் போட்டால் கண்டிப்பாக அது 5000ஐ விட 10 மடங்கு ஜாஸ்தி வரும். இவங்களால் கொடுத்து மாளாது. ஸோ நாங்கள் கொடுக்க போவது நியாயமானவற்றை. நீங்கள் அதற்காக எந்த திருட்டுத்தனத்தையும் செய்ய வேண்டாம். உங்கள் மனத்தை மாற்றிக்கொள்ள வேண்டாம். makkal needhi maiam என்ற கட்சியை பிடிக்காதவர்களுக்கு கூட அந்த நலன் போய் சேரும். காரணம், அவர்கள் இந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இந்த மொழி பேசத் தெரியாதவர்களுக்கு கூட இங்கே வாழும் ஒரே காரணத்தினால் அந்த நலன் போய் சேரும். இங்கே தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த வேண்டியது நம் கடமை. இப்போ விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் விளையாட்டுகள். அதெல்லாம் தமிழர்களை, தமிழ் பெண்களை, ஆண்களை பாதிக்கப் போகிறது. கவர்மெண்ட் உத்தியோகங்களிலெல்லாம் தான் ஈக்குவலாக என்னென்ன மொழிக்கு அந்தந்த மொழி பேசுகிறவங்க அந்தந்த ராஜ்யத்தில் வேலை செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு அந்த மொழி தெரியாதவர்களை வேறெங்கோ மாகாணத்திலிருந்து கொண்டு வந்து தமிழகத்தில் வேலைக்கு வைக்கிறார்கள். அரசியல் சௌகரியத்திற்காக மட்டுமே செய்யப்படும் சூழ்ச்சி இது. நான் அங்கே இருக்கிற டாக்டர் இங்கே வரக்கூடாது, இங்கே இருக்கிற டாக்டர் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் வேலை வாய்ப்பு என்று இருப்பதை முதலிடம் கிட்ட முதல் கியூவில் முதல்ல நிற்கிறவனுக்கு கொடுக்க வேண்டாமா? அதில் பின்னாடி அங்கே 50வது எண்ணிக்கையில் நின்றுட்டு இருக்கிற அந்த தலையை இங்கே முன்னாடி கொண்டு வான்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம். காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருந்தவங்க கதி என்ன? வாழ்க்கை பூரா இதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவர்கள் கதி என்ன? இதையெல்லாம் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றுவதற்கு என்ன அசம்பிளி எலெக்ஷனில் மாற்றணும்? நம்ம குரல் இருந்தால் போதாது.
பார்லிமெண்டில் தமிழ் குரல் ஒலிக்க வேண்டும். அது அந்த குரலை மரியாதையாக மற்றவர்கள் கேட்க வேண்டும். அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த மாதிரி தீர்க்கமாக பலமாக ஒலித்த தமிழ் குரல் என்று ஒன்று இல்லாதது என் குறை. இல்லை இல்லை இவர் இருந்தாரா அவர் இருந்தாருன்னு 10 பேரை சொல்லலாம். அந்த புகழை அந்த உச்சியை நாம் எத்தவில்லை. அதற்கு பிறகு எல்லாம் சரிவுதான் நமக்கு. அந்த இழந்த மாண்பை மீட்டெடுப்போம் என்பது நம்முடைய சூளுரை இது. அதனால்தான் நான் பார்த்தீர்களேயானால் எங்களுக்கு இப்போ இன்னும் உங்களுக்கு யார் யார் கேண்டிடேட்ஸ்னு நாங்கள் அறிவிக்கும்போது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை பார்ப்பீங்க, ஒரு டாக்டரை பார்ப்பீங்க, படித்தவர்களை பார்ப்பீர்கள். அந்தந்த துறைக்கு அந்தந்த துறை அனுபவம் உள்ளவர்களை முடிந்தவரை அதில் போட வேண்டும் என்ற முயற்சியை makkal needhi maiam எடுக்கும். அது யாராவது எனக்கு சாதகமாக, எனக்கு வசதியாக, எனக்கு கை கடக்கமாக இருக்கிற ஒரு ஆளை அந்தந்த துறையில் போடுவது என்னும் அரசியல் முடிந்து போய்விட்டது. அதை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். எனக்கு பிறகு என்னுடைய மகளோ மைத்துனனோ அவர்கள்தான் வருவார்கள் என்பதும் கூடாது. அதனால்தான் எங்களை கிண்டலடிக்க கிண்டலடிக்க கவலையே படாமல் வெளியிலிருந்து திறமையாளர்கள் யார் என்று நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்து தான் தேர்ந்தெடுப்போம், ஃபில்டர் பண்ணி தான் எடுப்போம்னா கூட அதற்கான இந்த சமையலுக்கான இன்கிரீடியன்ஸை நீங்கள் தான் கொடுக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதை கிண்டல் அடித்தாங்க. வெற்றி பெற்ற பிறகு நாங்களும் யோசித்தோம், செய்ய ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே இவர் பண்ணிட்டாருன்னு சொல்ல போகிறாங்க. அது வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டோம், அதை தான் இப்போ பண்ணுறாங்க. நல்லது உலகத்தில் ஏற்கனவே இருக்கிறது, அதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை நாம் தேராத ஒரு 30-35 வருட காலத்தை தமிழகம் கடந்து விட்டது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதில் சொல்லிட்டு இருந்தாங்க யாராவது வரமாட்டாங்க. யாராவதெல்லாம் இல்லை, நாம தான் வரணும். இது யாராவது வரமாட்டாங்களா யாராவது வரமாட்டாங்களான்னு 30 வருஷமாக காத்துட்டு இருந்தவங்கள நானும் ஒருத்தன். யாராவதுன்னு காத்திருக்க கூடாது. Revolution begins with yourself. புரட்சி உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறது. அதோ புரட்சி இதோ புரட்சின்னு ஆகாசத்தை பார்த்து கையை நீட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் தொடங்குங்கள். நான் அதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆரம்பத்தில் மதுரை கூட்டத்திலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் தொண்டர்களை பார்த்து பேசும் கூட்டம் அல்ல இது, தலைவர்களை பார்த்து பேசும் கூட்டம் இது என்று.
தலைவருங்கிறதுக்கு பால் வித்தியாசம் கிடையாதுங்க, இதுவும் தலைவர்கள் தான். தலைவர்னு சொன்னால் அது ஆண் பெண் இரண்டையும் குறிக்கும். அதனால் நான் தலைவர்கள் கூட்டத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் சொல்வேன், நான் தமிழன் அப்படிங்கிறதுக்காக வாய்ப்பு கேட்காதீங்க, என் தகுதி இது என்று சொல்லி வாய்ப்பு கேளுங்கள். தமிழன் என்பது விலாசம், தகுதிதான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம். அந்த தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். பெண்ணாயினும் சரி ஆணாயினும் சரி, அந்த தகுதி இல்லாமல் சும்மா நான் இங்கே இருக்கேங்கிறதுக்காக வந்து நீங்கள் சத்தம் போட்டிங்கன்னா அதுவும் ஒரு விதமான குடும்ப அரசியல் தான். நான் தமிழகம் என்னும் குடும்பத்தை சார்ந்திருக்கேன், அதனால் எனக்கு தான் இந்த இது வரணுங்கிறது சொல்லலை. திறமை இருக்கும் தமிழனுக்கு தான் நான் கேட்குறேன். திறமை இல்லாமல் தமிழனாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் கொடுக்கணுங்கிறது இல்லை. நல்ல திறமையை இருக்கிறது தமிழகத்தில், இருந்தும் அதை உதாசீனப்படுத்துவது தான் கேவலமான ஒரு நிலைமை. சிறப்பான தமிழர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு நாம் வேறு ஆட்களை, அதுவும் முக்கியமாக அரசு, கலை அதெல்லாம் வேறங்க. கலை உலகம் அது எங்கேருந்து வேணால் வரலாம். அது எனக்கு உதயசங்கர் நடனமும் பிடிக்கும், வைஜெயந்திமாலா அவர்களின் நடனமும் பிடிக்கும், அது வேற. ஆனால் அரசு வேலைகள் அப்படி அல்ல. அதில் எனக்கு கருத்து மாறுபாடு உண்டு. இதையெல்லாம் உங்களாலும் மாற்ற முடியும். அதற்கு நீங்கள் எங்கு யாரை கொண்டு வைக்கிறீர்கள் என்பது, இதுவரை வைத்தது நீங்கள் தான், இனியும் வைக்கப் போவது நீங்கள் தான். இங்கே சரளா அவர்கள் பேசும்போது விளையாட்டாக சொன்ன மாதிரி இருக்கும். உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியாது. ஒரு வீட்டில் ஒரு பெண் முடிவெடுத்து விட்டால் கண்டிப்பாக 50% அந்த வீட்டை பொறுத்தவரை 50%. அது அந்த முடிவை நீங்கள் நல்ல முடிவை எடுங்கள். இங்கே நாங்கள் மேடையில் சிநேகன் இருக்கிறார்கள், எங்களுடைய பார்ட்டி பொறுப்பாளர் இருக்கிறார், இங்கே ஜெனரல் செக்ரட்டரி இருக்கிறார், கீழே சில பேர் உட்காந்துட்டு இருக்காங்க குவாய்ட்டாக இடம் கொடுத்துட்டு. ஏன்னா இன்றைய தினம் இவர்களுக்கானது. நம்ம 19 பார்த்துக்கலாம், நம்மளை தூக்கி வைப்பாங்க அங்கேன்னு அவங்கெல்லாம் பொறுமையாக உட்காந்துருக்காங்க கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம். மேடை சிறியது, மனம் பெரியது எங்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் உயர்த்தி பிடிப்பது இங்கே அமர்ந்திருக்கும் மகளிர் அணி, இது உங்களின் ரெப்ரசன்டேட்டிவ் அணி, அதான் உங்களின் ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக, பிரதிநிதிகளாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் இவர்கள். அதை நீங்கள் ஏற்க வேண்டும். மேடை என்பது உங்களுக்கு தெரிவதற்காகத்தான் என்பதற்காக உயரத்தில் போட்டிருக்கிறார்கள். மற்றபடி சரிசமமான இடம்தான் இங்கே அனைவருக்கும். வேற ஏதாவது சொன்னாங்க?